வணக்கம், இது SRI VARI JOTHIDAM THENIயிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பத்தாம் இடமும் மாந்தியும் ஒருவருடைய சுய ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன் என்பதை தான் அந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்தில் மாந்தி இருந்தால், லக்கணத்திலிருந்து எந்த லக்கணமாக இருந்தாலும் பத்தாம் இடத்தில் மாந்தி நிற்கும்போது கண்டிப்பாக அவர்களை தொழிலில் ஒரு ஆட்டு ஆட்டி நீயா நானா என்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து தெருக்கோடியில் நிற்க வைக்கும். மாந்தியும் தெருக்கோடியும் கூட சொல்லலாம் அந்த தலைப்புக்கு. ஏன்னா ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் மாந்தி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மாந்தி இப்போ தான் பார்க்க நிறைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் கேரளாவில் வந்து மாந்தி இல்லாத ஜோதிடமே இருக்காது. மாந்தி தான் அவங்களுக்கு மெயினாக பார்ப்பாங்க. ஏன்னா கேரளா சோழி பிரசன்ன ஜோதிடத்தெல்லாம் மாந்தி முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோழி லக்கணத்தில் மாந்தியெல்லாம் வந்துருச்சுன்னா அவ்வளோதான், அவங்களுக்கு அப்படியே ஒரு மிக ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழலை உருவாக்கிறோம். அப்போ சோழி பிரசனத்தில் மாந்தி வந்து லக்கணத்தில் இருந்துச்சுன்னா மிக மிக கஷ்டமான சூழலை உருவாக்கும். கேரளாவில் மிக மிக பிரபலமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அது தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. அந்த வகையில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் மாந்தி பத்தாம் இடத்தில் இருந்தால் என்ன கெடுபலன்களும் தீய பலன்களும் நற்பலன்களும் நடைபெறும் அப்படின்றதான் அந்த வீடியோ தொகுப்பே. ஒருவருடைய ஜாதகத்தில் மாந்தி என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆனால் நம்ம இப்போ மாந்தியை வந்து வச்சு யாரும் இப்போ நமக்கு தெரிஞ்சு முன்னாடி அந்த ஒரு எழுபது சாரி எண்பது தொண்ணூறுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடைப்பட்ட காலங்கள்லாம் யாரும் அந்த மாந்தியை வச்சு ஜாதகம் எழுத மாட்டாங்க. இருக்கிற அந்த ஒன்பது கிரகங்களை மட்டும் வச்சு எழுதிடுவாங்க. மாந்தி எங்கே இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இப்போ நாட்கள் வளர வளர இந்த மாந்தியோட தாக்கம் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத வந்து தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஜாதகம் கொண்டு வந்திருக்கார். அவருக்கு மேஷ லக்கணம், நல்லா கேளுங்க. மேஷ லக்கணம், பத்தாம் இடத்துல மாந்தி, பத்தாம் அதிபதியாகிய சனியும் மாந்தி, ச பத்தாம் அதிபதியும் சனியும் சேர்ந்து இருக்காங்க, பத்தாம் இடத்துலயே இருக்காங்க. ஆனால் சனி பகவானோட வீட்டில் மாந்தி சேர்ந்து உட்காரும் பொழுது நற்பலன்கள் ஏற்படணும் அப்படின்றது விதி. ஆனால் மாந்தி சேர்ந்து இருந்ததுனால அவங்களால எந்த ஒரு தொழிலையுமே முன்னெடுத்து செய்ய முடியல. அவ்வளவு பிரச்சனைகளை வந்து அந்த மாந்தி வந்து கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்திருக்கு. அப்போ இவங்க எடுத்ததெல்லாம் தோல்வி தோல்வி தோல்வின்னு போயிருக்காங்க. எல்லாமே போனால் பத்தாம் இடத்துல மாந்தி இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா இது சனி இருக்குது நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மாந்தியை கணக்கு பண்ணவே இல்லை. அப்போ நம்மகிட்ட வர்றாங்க, நம்ம வந்து அவங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் நேரம் பார்த்து வாங்கி இறைவனை அழைச்சி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம். இந்த இந்த மாதிரிலாம் ஜாதகத்தில் இருக்குது ஐயா, இதை யாருமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. எப்படி கேள்வி வைக்கிறாங்கன்னா, இந்த மாந்தி என்பது சனியோட மகனாக கூட ஒரு சிலர் சொன்னாலும் கூட, ஆனால் அந்த மாந்தி வந்து பத்தாம் இடத்துல இருந்து அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வந்து மிக மிக ஒரு டவுனான கெடுதலான சூழலை உருவாக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாந்தி வந்து பத்தில் இருந்து சனி கூட சேர்ந்தால் பத்தாம் அதிபதி வலுத்து சொந்த வீட்டில் இருந்தாலும் கூட அந்த பத்தாம் அதிபதியுடன் மாந்தி சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு கடுமையான தொழில் விரயம், பண விரயம், ஒரு சொந்தமாக வீடு கட்டி அந்த வீட்டில் போய் குடியிருக்க முடியலை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை நம்ம எடுத்து அவங்ககிட்ட சொல்கிறோம். ஏன்னா இது எல்லாமே அந்த மாந்தியோட தாக்கத்தில் இருக்காங்க அவங்க. இதெல்லாம் போக அனைத்து கிரகங்களுமே ராகு கேதுக்குள்ள அடக்கம். ராகு கேதுக்குள்ள அடக்கமாகி அந்த ராகு கேதுக்கு விட்டுட்டு வெளியில் வந்து எந்த ஒரு ராசி கட்டத்துலேயும் வந்து கிரகங்கள் கிடையாது. அப்போ டோட்டலாக கம்ப்ளீட்டாக அடக்கமாயிரும். அப்போ அவங்களுக்கெல்லாம் விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை வாங்கி ஆற குரு பார்வை இருக்கானா குரு பார்வையே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து நம்மளை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வயசு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட்டு அவங்ககிட்ட ஒரே ஒரு பரிகாரம் சொல்கிறோம். மாந்தி கோயிலில் போய் நீங்கள் வந்து தேனாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாந்தி கோயிலில் தேன் வாங்கி அபிஷேகம் பண்ண சொல்கிறோம். இப்போ அவங்க தென் மாவட்டமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஹரிகேஸ்வரநல்லூர் அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலமான கோயில் திருநெல்வேலி மாவட்டத்தில், அங்கே போய் அவங்கள வந்து ஒரு தேன் அபிஷேகம் பண்ணிட்டு அவங்க நட்சத்திர நாளன்று என்னைக்கு அந்த அவங்களுடைய நட்சத்திரம் வருதோ அந்த நாளில், பிறப்பு நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த நாளில் போய் அவங்கள தேனாபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த மாந்தி பகவானுக்கு ஒரு பூஜை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பணும். அனுப்பிட்டு அவங்க ஒரு மூணு மாதம் கழித்து மறுபடியும் பார்க்க வர்றாங்க. சாமி, நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சிட்டோம், இப்போ எப்படி இருக்குன்னு ஒரு பார்வை பாருங்கள் அப்படின்னும்போது நம்ம ஜாதகத்தை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு கொஞ்சம் வெத்தலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அவங்க வந்து தொழில் ஸ்தானத்தை தான் மெயினாக கேட்டு வர்றாங்கன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அவங்ககிட்ட வெத்தலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னா பத்தாவது வெத்தலையை எடுக்கிறோம். எடுத்து பார்த்தா அருமையாக சூப்பராக வேலை செஞ்சுருக்கு நம்ம சொன்ன பரிகாரம். அப்போ இந்த மாந்தி கோயிலில் போய் அவங்க அந்த பரிகாரங்களை பண்ணி ஒரு மூன்று மாதங்கள் கழித்து நம்மக்கிட்ட வரும்போது கையெடுத்து கும்பிட்டுட்டு போனாங்க. சாமி, நாங்கள் நல்லா இருக்கிறோம், அந்த நீங்கள் சொன்ன அந்த மாந்தி கோயிலில் போய் ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் தங்கிட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு தரிசனம் பண்ணிட்டு திருச்செந்தூர் வழிபாடு பண்ண சொல்லி அவங்கள வீட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். வந்துட்டு ஒரு மூணு மாதம் கழித்து வந்துட்டு, சாமி நல்லா இருக்கும், தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கு சாமி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. அப்போ மாந்தியோட தாக்கம் எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா? தொழிலில் மாந்தி ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கும். பத்தாம் இடத்துல மாந்தி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாண்டி மாந்திக்கு உண்டான ஒரு சிறப்பு அபிஷேகம் செய்வது சால சிறந்தது என்று சொல்லி உங்களிடமிருந்து தற்காலிகமாக உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.